Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So உங்கள் நீங்கள் விரும்பும் நபர் வந்து அவருடைய உண்மையான ஃபீலிங்ஸ் உங்களை பற்றி என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். So group one, group two or pile one, pile two, tiger eye crystal pile one, pile two rose quartz crystal. So let's see. Okay, start பண்ணலாம். ஸோ யாரெல்லாம் ஹை பைல் ஒன், யாரெல்லாம் டைகர் ஐ கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கான உங்கள் பர்சனுடைய உண்மையான ஃபீலிங்ஸ் உங்கள் மேலே எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கார்ட்ஸ் வந்துட்டு நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகேயா? ஸோ ஃபில் பண்ணி நான் பைல் ஒன் உங்கள் பர்சனுக்கு வந்து ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா king of wands, very much interested in you. ரொம்பவே ஒரு அட்ராக்ஷன் இருக்குது உங்களுக்கு உங்கள் மேலே. அண்ட் ரொம்ப விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அது வந்து அவங்களால வந்து அந்த விருப்பத்தை விடவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அவங்களுக்கு. ஓகே, அது போக இப்போ கரண்டா வந்து அவங்க நிறைய விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு விருப்பமும் அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ட் அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிளானிங் பிளானிங் பிளானிங்ல இருக்கு. என்ன அப்படி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க வந்து ஒரு பெட்டர் பர்சனாக மாறுறதுக்கான ஒரு பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ஒரு ரியலைசேஷன் அவங்களுக்கு வந்திருக்கலாம். அவங்க எப்படி இருந்தாங்க, இனி எப்படி இருக்கணும், இந்த கனெக்ஷன் எப்படி இருந்தது, இனிமேல் இது எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு புரிதல், அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு பிளான் பிளானிங்ல இருக்காங்க, என்ன பண்ணலாம். ஓகே, இவன் தான் அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் இன்னும் வந்து அவங்க வந்து ஒரு பிளானிங்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அண்ட் ஆல்சோ ஒரு நியூ பிகினிங்கை நோக்கி அவங்களுடைய பிளான் இருக்குது. ஓகே, அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சாதாரணமாக பேசியாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவல்லையாவது போகிறதுக்கான ஒரு plan. I want to feel that way again. Okay, நம்ம ஸ்டார்டிங்ல வந்து எப்படி இருந்தோமோ ரொம்ப ஒரு ஹாப்பியாக, ஃபுல் கார்டு. ஓகே, ஃபுல்ன்றது எந்த ஒரு பிரச்சனையும் பற்றி கவலைப்படாம, எதிர்காலத்தை பற்றி கூட யோசிக்காம கரண்ட் சுச்சுவேஷன்ல ஹாப்பியா இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கணும் இந்த ரிலேஷன்ஷிப்ல அப்படின்ற ஒரு பிளான் வந்து அவங்கள்ட்ட இருக்குது. ஸோ அந்த ஒரு ஃபீல் அவங்கள்ட்ட கண்டிப்பா இருக்குது. Okay, I wonder if you are happy without me. சில பேருக்கு வந்து மேபி நீங்க அவங்கள ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அப்போ அவங்க யோசிக்கிறாங்க. சில பேருக்கு இது பொருந்தலாம். நீங்க அவங்கள ரிஜெக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க யோசிக்கிறாங்க, என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டு இவங்க எப்படி ஹாப்பியா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஒரு புரிதல் இல்லாம அவங்களுக்கு இருக்கு. மேபி அப்படி நினைக்கலாம், நீங்க வந்து ஹாப்பியா இருக்கிறீங்க அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு அப்படின்னா.
ரெண்டு பேருமே ஒரு நோ கான்டாக்ட்ல இருக்கீங்க. நீங்களுமே அவங்கள கான்டாக்ட் பண்ணாம இருக்கலாம் சில காரணங்களால. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஃபீலும் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அப்படிங்கும்போது அவங்களுக்கு டெசிஷன் எடுக்கிறதுல ஒரு குழப்பம் வருது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, தேவையா தேவையில்லையா, ஓகே, அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன். அதனால அவங்களுக்கு ஒரு என்ன ஸ்டெப் எடுக்கிறது அப்படின்றது தெரியல. ஓகே, என்ன டெசிஷன் எடுக்கிறது அப்படின்றது புரியல. பைல் ஒன், இதுல வந்து இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனுமே அவங்களுக்கு இருக்கு. ஸோ இதுல ஒரு ஸ்டெபிலிட்டியை கொண்டு வர்றதுக்கு அதிகமா போராட வேண்டியிருக்கு அப்படின்ற ஒரு மனப்பான்மையும் அவங்கள்ட்ட வந்து இருக்குது. ஓகே, அண்ட் அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, நிறைய விஷயங்கள் வந்து உங்க மூலமா அவங்க நிறைய ஹாப்பியா இருந்திருக்காங்க. ஸோ மேக்சிமம் வந்து மியூசிக் மூலமா வந்து ரெண்டு பேரும் கனெக்ட் ஆயிருக்கலாம். சில பேருக்கு இது பொருந்தலாம், சில பேர் ஆன்லைன் மூலமா கனெக்ட் ஆயிருக்கலாம். அண்ட் இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து சில மியூசிக் என்ஜாய் பண்ணியிருக்கலாம். ஸோ அதெல்லாம் கேட்கும்போது உங்க ஞாபகம் வருது, அது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. ஓகே, அண்ட் ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து அவங்களுக்கு வந்து வருது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. And in in some cases சில பேருக்கு எப்படி பார்க்க முடியுது அப்படின்னா, அவங்களுடைய mother as well as you ரெண்டு பேருமே எப்படி இருக்கீங்க அப்படின்னா, நீங்க நினைக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு இருக்கலாம். அதுவே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய ஆஹ் ஒரு ஹோப்லெஸ்ஸா வந்து ஃபீல் ஆகுது. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு பிடிவாதமா இருக்கலாம். சில பேருக்கு இது பொருந்தலாம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை அற்ற தன்மை வந்து ஏற்படுது. ஓகே, அதனால வந்து அவங்க பொறுமையா இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஸோ ம் ஆனா அவங்க உறுதியா இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு நியூ பிகினிங் வேணும், ஒரு ஹாப்பினஸ் வேணும் அப்படின்றதுல ஆஹ் இந்த இதுல இருக்கக்கூடிய குழப்பத்தெல்லாம் நீக்கி ஒரு சரியான முடிவு எடுக்கணும் அப்படின்ற விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம் அப்படின்றதுதான் அவங்களுடைய பிளானா தெரியுது. ஓகே, அண்ட் ஆல்சோ அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, நிறைய விஷயங்களை நீங்க கற்றுக் கொடுத்துருக்கீங்க. ஸோ நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டதா அவங்க ஃபீல் பண்றாங்க. Because நீங்க ரொம்ப லாயலா இருக்கிறீங்க, உண்மையா இருக்கிறீங்க, இதுனா இதுதான் அப்படின்னு நீங்க பேசக்கூடியவங்களாக இருக்கலாம் சில பேர். ஓகே, ரெண்டு விதமா உங்களை பாக்குறாங்க. அப்படியும் தெரியுறீங்க, அட் the same time ரொம்ப ஒரு தாய் உள்ளத்தோட ரொம்ப அன்பா ஆஹ் அந்த மாதிரியும் பாக்குறாங்க. ஓகே, So ரொம்ப அன்பு காட்டி ரொம்ப அருமையாக வந்து நிறைய மெமரிஸ் வந்து கொடுத்துருக்குறீங்க. அதே நேரம் நிறைய விஷயங்கள் ஸ்ட்ரிக்டாக லெசன்ஸ் லேர்ன் பண்ணியும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய பேச்சு மூலமாக அவங்க நிறைய லெசன் வந்து லேர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இந்த ரிஜெக்ஷன் வந்து அவங்களுக்கு ரொம்பவே பேர்டனாக இருக்கு. ஸோ எனிகோ அவங்க உங்களை அப்ரோச் பண்ணணும் அப்படின்னாலுமே ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒரு ஒரு சோர்வு இருக்கு, ஒரு பயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நம்பிக்கையற்ற தன்மையும் இருக்குது. ஓகே, அங்கே ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்ல இன்னுமே ஒரு வழி இருக்குது அப்படின்றதே அவங்க இன்னும் கவனிக்கலை. Because அந்த ஒரு பயம் வந்து அவங்கள தடுத்துட்டே இருக்கு. ஓகே, கமிட்மெண்ட் நினைச்சு கொஞ்சம் அதுக்கு போராடுறதை நினைச்சு கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு தைரியமற்ற ஒரு நிலை தான் பார்க்க முடியுது. அண்ட் பழசே நினைச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ், இது வந்து four of cups. I replay our conversation over and over. Okay, so பாஸ்ட்ல நடந்ததே நினைக்கிறாங்க. புதுசாக அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் கூட அவங்க அதை கவனிக்கல. ரைட், ஈவன் நியூ லவ் வருதுன்னு சொல்ல முடியாது. ஈவன் திருப்பி ஒரு ரீயூனியனுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வாய்ப்பு இருந்தால் கூட அவங்க அதை கவனிக்கல. ஓகே, அண்ட் ஆல்சோ அவங்க பாஸ்ட்ல நடந்த கவலையிலே இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் நடந்த உரையாடலை மறுபடியும் மறுபடியும் திங்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். And yes of course, so ஒரு நியூ பிகினிங் வேணும். நீங்க சில பேர் வந்து அவங்கள்ட்ட இருந்து நீங்க விலகிட்டீங்களோ அப்படின்னு நினைக்கலாம். இல்லை நீங்க விலகியும் இருக்கலாம். ஸோ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா இதுல எஃபோர்ட் போடணும், நீங்க மூவ் ஆன் பண்றீங்களோ அப்படின்னு கூட அவங்க யோசிக்கலாம். வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் இருக்கு. ஸோ வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்து clarified by five of wands, chariot, eight of pentacle. So எப்போ இந்த ஃபைட் இதெல்லாம் மாறும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், அதுக்கு எஃபோர்ட் போடுற மாதிரி இருக்கு பைல் ஒன். சம்வாட் அவங்க வந்து நிறையா ட்ராமா பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை நிறையா அவங்கள வந்து ஹர்ட் பண்ணி இருந்திருக்கலாம், நிறைய ஃபைட் பண்ணி இருந்திருக்கலாம். ஸோ அந்த புரிதல் எல்லாமே அவங்களுக்கு வந்து வருது. ஓகே, ம் நிறைய வார்த்தைகளால நீங்களோ இல்லை அவங்களோ வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஹர்ட் பண்ணி இருந்திருக்கலாம். ஓகே, பட் எனிகோ இது எல்லாமே வந்து ஒரு கர்மா அப்படிங்கிறத பார்க்க முடியுது. Because wheel of fortune judgement, இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, எனிகோ ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியை அவங்க வந்து ஆஹ் போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, சில சம் கேசஸ் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஃபைட்ல இருந்து ஃபைட்டுக்கோ இதுக்கு இந்த கமிட்மெண்ட்டுக்கோ ஒரு பயம் இருக்கு அவங்கள்ட்ட. அதனால என்ன பண்றாங்க, அதெல்லாம் மறக்கிறதுக்கு அவங்கள வந்து பிஸியா வச்சுக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஃபினான்ஷியலா அவங்களுக்கு ஒரு போராட்டம் இருக்கலாம், அது ரிலேட்டடா அவங்க வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ்டா போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். இன்னும் சில பேருக்கு என்ன சொல்ல முடியுது அப்படின்னா, ஃபினான்ஷியலி ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கலாம், ஒரு ஃபினான்ஷியல் லாஸ் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை ஃபினான்ஷியல்னால ஒரு கமிட்மெண்ட்ல ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஓகே, அப்போ அதை சரி செய்யறதுக்கு அந்த மணி ப்ராப்ளம் தீர்ந்ததுன்னா கனெக்ஷன்ல இருக்கிற ப்ராப்ளமும் சரியாயிரும் அப்படின்ற ஒரு ஸ்டெப்பும் அவங்க எடுக்கலாம். மணி ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்றதுக்காக அவங்க மேற் முயற்சி எடுக்கிற எடுக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ பைல் ஒன் இதுதான் அந்த உண்மையாக அவங்க வந்து எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ரெசனேட் ஆகுது அப்படின்னா எனக்கு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங். I meet in next video. Take care, bye. Hi pile two, யாரெல்லாம் ரோஸ் குவார்ட்ஸ் கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ, sorry for the background noise, அது என்னால் அவாய்ட் பண்ண முடியல. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதோ போயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ பைல் டூ யாரெல்லாம் ரோஸ் குவார்ட்ஸ் கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான உங்கள் பர்சனுடைய உண்மையான ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ், அவங்க வந்து ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். அப்புறம் மேக்ஸிமம் நிறைய வந்து ஃபினான்ஷியல் ரிலேட்டடாகவும் பார்க்க முடியுது. ஸோ சம்வாட் அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக வந்து சில குட் நியூஸ் நடந்திருக்கலாம். அதர்வைஸ் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சில பேருக்கு வந்து ஜாப் கிடைச்சிருந்துருக்கலாம். ஓகே, சில பேருக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கலாம், ஜாப் இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போ ஜாப் கிடைச்சிருக்கலாம். So some some good news regarding money தெரியுது, அது வந்து அவங்க ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ ஏதோ ஒரு விஷயம் இல்லை மணி ரிலேட்டடாக ஒரு வாய்ப்பை சொல்கிற மாதிரி சொல்லி ஒரு நியூ பிகினிங்கை கொண்டு வர்றது, அந்த மாதிரி சம் வாட்டர் அவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். பட் எனிஹோ ஸ்டில் அந்த ஒரு பாஸ்ட் சில பேர் நான் எப்படி பார்க்குறேன்னா, பைல் டூ அவங்க ஆல்ரெடி மேரிடாக இருக்கலாம். மேரிடாக இருக்கிறனால ஃபேமிலிக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ அவங்க ஃபேமிலியில இருந்து அதுல இருந்து ஆஹ் சில பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர முடியாம அவங்க இருக்காங்கன்னு சொல்லலாம். So we need to let each other go. So அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நீ உன் வாழ்க்கையை பாரு, நான் என் வாழ்க்கையை பார்க்குறேன் அப்படின்ற ஒரு சிந்தனை அவங்களுக்கு வருது அப்படின்னும் சொல்லலாம். ஓகே, சம்வாட் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உங்க கூட ஹாப்பியா இருக்கும்னு நினைக்கிறாங்க. பட் சில பேர் வந்து ஆல்ரெடி அவங்க வேற விஷயத்துல கமிட்டடா இருக்காங்க அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்கு இதையும் அதையும் சேர்த்து எடுத்துட்டு போகிறது முடியாத ஒரு விஷயமா வந்து தெரியுது. நிறைய குழப்பங்கள் வந்து அவங்களுக்கு ஏற்படுது. ஸோ என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் உன்னைய விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்ற ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் அவங்களுக்கு இருக்கலாம். அண்ட் Nine of Cups, four of Wands and yes, அவங்க விரும்புகிற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, அண்ட் ஒரு நியூ பிகினிங் வந்து ஏற்பட்டா கூட நம்ம நம்ம வந்து கம்ஃபர்டபுள் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்கலாம். அண்ட் ஒரு குழப்பம் ஏற்படுதுன்னா ஒரு அவங்க விரும்புகிற மாதிரியான ஒரு நியூ பிகினிங் இருக்குமா அப்படின்னா, ஓகே, சப்போர்ட் கிடைக்குமா? ம் சில பேருக்கு சாய்ஸஸ் இருக்கலாம். ஸோ எது வந்து அவங்களுக்கு பெஸ்ட்டு, ஓகே, இல்லை அவங்க என்ன நினைக்கலாம் அப்படின்னா, எனக்கு சாய்ஸஸ் இருந்தது, அதுல என்ன வந்து எது கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்றேனோ அதை நோக்கி நான் போயிட்டேன் உன்னை விட்டுட்டு, ஓகே அப்படின்றத அவங்க சொல்றாங்க அப்படின்றதும் தெரியுது. ஸோ பட் எந்த சாய்ஸுமே வந்து அவங்களுக்கு ஈக்குவலா அந்த எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே வந்து ஒரு அங்க ஒரு ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இல்லை அப்படின்றத அவங்க ஃபீல் பண்றாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போதான் ஃபீல் பண்றாங்க, it was my fault but I blame you. So என்னுடைய தவறு எல்லாமே, ஆனால் நான் உன்னை தான் வந்துட்டு பழி சொல்லிட்டே இருக்கிறேன், பழி சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஓகே, ஸோ ஒரு நியூ பிகினிங் வேணும், ஆனால் அதுக்கான சரியான நேரம் இது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. So because some third party involvement தெரியுது, ரைட்? அண்ட் ஒரு மணி ரிலேட்டடாவோ கரியர் ரிலேட்டடாவோ இல்லை ஒரு ஒரு டீம் ஒர்க்கோ வந்து போயிட்டு இருக்கலாம். அது ரிலேட்டடாக சில பிரச்சனைகள், சில ஓவர் திங்கிங், அது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, அது நமக்கு பிடிச்சிதான் போயிருக்காங்க, இருந்தாலும் அதுல ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சில பேருக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ பட் எனிகோ அங்கே வந்து தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கிறனால இந்த கனெக்ஷனுக்கு வந்து இப்போ சரியான டைம் இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அண்ட் ஒரு ஹார்ட் பிரேக் வந்து ஸ்டில் அவங்கள்ட்ட இருக்கு. ஸோ எப்பெல்லாம் அப்படி வருதுன்னா உங்களுடைய நினைவுகள் எல்லாம் வரும்போது எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டு நினைச்சிட்டே தான் இருக்கிறாங்கன்னு தெரியுது. அண்ட் நிறைய வந்து ஹார்ட் பிரேக் இருக்குது. ஓகே, ஸோ என்னதான் வந்து நீங்க நம்ம தூரமா இருந்தாலும் நான் உன்னை ஃபீல் பண்ணதான் செய்றேன் அப்படின்ற ஒரு உணர்வுல அவங்க வெயிட் பண்றாங்க. சில விஷயங்கள் அவங்க நினைக்கிற மாதிரி தான் நடக்கணும் அப்படின்றதுல பிடிவாதமா வந்துட்டு வெயிட் பண்றாங்க. ஓகே.
அண்ட் என்ன பிரச்சனை இந்த ரிலேஷன்ஷிப்ல? ஒன்று நீங்க ஓவர் திங்கிங் பண்றீங்க, இன்னொன்று அவங்க வந்துட்டு என்ன பண்ணலாம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பிளாக்கடா இருக்கிறது. இது ரெண்டுமே வந்துட்டு என்ன ஆகுதுன்னா ஒரு நியூ பிகினிங், ஒரு ரீயூனியனை வர முட வர விடாம ஒரு ஹார்ட் பிரேக்கை ஏற்படுத்திட்டே இருக்கு அப்படின்றது ஃபீல் ஆகுது இங்க. ஓகே, ஸோ நீங்க இல்லைன்னா உங்க பர்சன் தேர்ட் பார்ட்டி சொல்றதை கேட்டு அதுல வந்து ஒரு கண்ட்ரோல் ஆயிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதனால ஆஹ் இதுல ஒரு ரீயூனியனை வந்து அவங்க ஸ்டில் ஸ்டெப் எடுக்காம ஒரு பிளாக்டாவே இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. ஓகே, ஆனா அவங்களால உங்களை நினைக்காம இருக்க முடியல. I cannot stop thinking about you. Two of கப்ஸும் இருக்கு. பொறுமையா இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். சம்வாட் சில பேருக்கு வந்து ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கலாம் பைல் டூ. அண்ட் இன்னொன்று வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு நீங்க மூவ் ஆன் பண்ணிட்டீங்களோ அப்படின்னு கூட அவங்க ஃபீல் பண்ணலாம். ரைட்? அண்ட் அது ஒரு சிலருக்கு, ஒரு மற்ற பேருக்கு நான் எப்படி பார்க்க முடியுது அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு ரீயூனியனை கொண்டு வர்றதுக்கான ஒரு டைரக்ஷனை கண்டுபிடிக்கணும். ஆஹ் பொறுமையா இருக்கலாம். ஓகே, அதுவாகவே நடக்க நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க இருக்கிறாங்க. ஓகே, அண்ட் ஆல்சோ இதுல ஏற்பட்ட பிரச்சனைகள் ஹீலிங் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இதுல ஒரு ரீயூனியன் ஏற்படுறதுக்கான பாதை ஆஹ் வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல அவங்க இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. இப்பதான் வந்து உன் உண்மையை சொல்ல போனா இந்த கனெக்ஷனை வந்து அவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. Knight of Cups love offer பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுல அவங்களுக்கு அவங்களுக்கே எந்த அளவுக்கு ஒரு லவ் இருக்குது அப்படின்றத அவங்க இப்பதான் அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு சில பேருக்கு. அண்ட் ரெண்டு பேருக்குள்ள நடந்த கான்வர்சேஷனை ரிப்பீட்டடா யோசிக்கும் போது சில மன பிரச்சனைகள், போராட்டங்கள் அவங்களுக்குள்ள ஏற்படுது. ஓகே, மேபி அது அன்பா இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ள அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குது. இல்ல ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் நடந்திருந்தாலும் ஏதோ ஒரு கான்வர்சேஷன் அவங்களுக்கு வந்து ஒரு பேர்டனா வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. எனிஹோ அவங்க வந்து ரிப்பீட்டடா அதை யோசிக்கிறாங்க. கான்வர்சேஷன் உங்களுக்குள்ள நடந்த உரையாடல்களை வந்து நினைக்கிறாங்க. ம் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். ஸ்லோலி வந்து அவங்க அதுல இருந்து வெளியில வந்து ஒரு உண்மையை புரிஞ்சுப்பாங்க. அண்ட் ஒரு இங்க Knight of Pentacle judgement. Okay, உங்க மறுபடியும் சேருவதற்கான ஒரு புரிதலுக்கு வருவாங்க. பட் என்னன்னா அவங்களுடைய மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்லோ, ஈவன் ஸ்டெப்பே எடுக்கல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ நிறைய இந்த ரிலேஷன் இந்த க ரீடிங்கை பார்க்கும்போது நிறைய அவங்க ஏதோ தலைக்குள்ள போட்டு குழப்பிக்கலாம். அது மாதிரி நிறைய தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஜஸ்டிஸ், ஸோ எது சரியோ அதுவா நட நடந்தா நடக்கணும், நடக்கும் அப்படின்றது தான் தெரியுது இந்த கனெக்ஷன்ல. அது வரையும் நீங்க வந்து உங்க வேலையை பாருங்க, ஹீலிங் அலோ பண்ணுங்க, செல்ஃப் லவ் ஏற்படுத்திக்கோங்க. அண்டு சம்வாட் கச்சா முச்சான்னு இருக்குது இல்லையா, அவங்க ஃபீலிங்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு மிக்சடு ஃபீலிங்காக இருக்கு, வேணும் வேண்டாம் அந்த மாதிரியாவே இருக்கு. ஒரு புரிதல் அவங்களுக்கு இன்னும் வரவே இல்லை, உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்றதும் தெரியுது. ஓகே, அண்ட் அவங்களுடைய ஆக்ஷன் ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருக்குது. அண்ட் மோரோவர் இப்போ அவங்களுடைய லைஃப் சுச்சுவேஷன் ஒரு கர்மாவை நோக்கி போயிட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரியும் தெரியுது. ஓகே, ஸோ ஹீலிங் அலோவ் பண்ணணும். அண்ட் உங்களுடைய முன்னேற்றத்துல நீங்க வந்துட்டு கவனம் செலுத்தணும். ஸோ இப்போதைக்கு இது எவ்வளோதான் ஒரு இதை விடுறது அப்படிங்கிறது, விட்டு மூவ் ஆகுறது அப்படின்றத பத்தி பயப்பட தேவையில்ல. இது ஒரு டெம்பரரி மூவிங் ஆன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகேவா? ஸோ யூல் கெட் ஜஸ்டிஸ் அப்படின்றத பார்க்க முடியுது. Okay, pile two. So pile two அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும். ஓகே, ஒரு டெசிஷன் எடுப்பாங்க. அது வந்து it will take time அப்படின்றது தான் நமக்கு இங்கே தெரியுது. ஓகே, பட் ஆல்வேஸ் உங்களை பற்றி நினச்சிட்டே தான் இருக்காங்க. அது நமக்கு ரெண்டு தடவை கிடச்சிருக்கு. ஸோ உங்களை நினைக்கிறத அவங்களால நிறுத்தவே முடியலை. தூரமாக இருந்தாலும் அவங்க வந்து உங்களை ஃபீல் பண்ணுறாங்க, உணர்றாங்க. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்ற எண்ணமும் இருக்கு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரிலேஷன்ஷிப்பை புரிஞ்சுக்கவே ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்குள்ள நடந்ததெல்லாம் மறுபடியும் மறுபடியும் வந்து ஆஹ் யோசிச்சு பார்க்குறாங்க. ஓகே, பட் என்ன ஒன்னே ஒண்ணுன்னா அந்த timing just was not right for us அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, Okay, so உங்களுக்கு எப்படி பொருந்ததா இல்லையா அப்படின்றத எனக்கு தெரியப்படுத்துங்க கமெண்ட் செஷனில். Thank you for watching. I will meet in my next video. Take care. Bye.